Hi friends, welcome to TNPSC Mind YouTube channel. இந்த வீடியோவில் tamizhi books இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் சமூக பிரச்சனைகள் புக் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த புக் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா TNPSC Group 1, Group 2 mains prepare பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த புக்கில் மொத்தம் 17 டாபிக்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. அந்த 17 டாபிக்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். மக்கள் தொகை மற்றும் மக்கள் தொகை வெடிப்பு, வேலையின்மை, சிறார் வதை மற்றும் குழந்தை தொழிலாளி, வறுமை, சுகாதாரம், பொது வாழ்வில் ஊழல், கல்வியறிவின்மை, பெண்கள் அதிகாரம், பெண்களுக்கு எதிரான சமூக அநீதி, பெண்கள் மற்றும் பெண்கள் அமைப்பின் பங்கு, இந்தியாவில் சமூக மாற்றங்கள், சமூகத்தில் வன்முறை மற்றும் அதன் தாக்கம், பிராந்திய வேறுபாடுகள், சிறுபான்மையினரின் பிரச்சனைகள், மனித உரிமைகள் பிரச்சனைகள், கல்வி, சமூக மேம்பாட்டு திட்டங்கள், வேலைவாய்ப்பு உறுதி திட்டங்கள், சமூக நலனில் NGOக்களின் பங்கு, சுகாதாரம் மற்றும் அரசாங்க கொள்கை, நலிந்த பிரிவுகளுக்கான நலத்திட்டங்கள், தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தும் ஆய்வு, வரையறைகள். இந்த 17வது டாபிக் வரையறைகள்ல, அதாவது இதுல என்ன கவர் பண்ணியிருப்பாங்க, டெஃபினேஷன்ஸ்லாம் கவர் பண்ணியிருப்பாங்க. அது என்னங்கிறத நம்ம அப்புறமா பார்க்கலாம். இந்த 17 டாபிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு TNPSC Group 1, Group 2 main syllabus எல்லாமே வந்து கவர் ஆகியிருக்கு. TNPSC Group 2 மெயின்ஸுக்கும் Group 2A மெயின்ஸுக்கும் ரெண்டு சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க Group 2 mains எழுதுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்லையும், Group 2A mains எழுதுற மாதிரி இருந்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்லையும் இருக்கும். இது வந்து Group 2 mains syllabus. இதுல தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்தியாவில் நிலவும் சமூக பிரச்சனைகள் இந்த தலைப்பிலிருந்து உங்களுக்கு 50 மதிப்பெண்களுக்கான கேள்வி வந்து கேட்பாங்க. இதுவே நீங்க Group 2A mains எழுதுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள், அதாவது எக்கனாமிக்ஸ் அண்ட் சோசியல் இஷ்யூஸ், இது ரெண்டையுமே வந்து கம்பைன் பண்ணி ஒரு யூனிட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ஜெக்டிவ் டைப்புங்கிறனால இதுல பார்த்தீங்கன்னா 20 கேள்விகள் வந்து கேட்பாங்க. இப்போ புக்கோட கண்டென்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை மற்றும் மக்கள் தொகை வெடிப்பு. ஸோ இங்கே ஒரு டாபிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாடத்திட்டம்னா, அதாவது டிஎன்பிஎஸ்சினுடைய சிலபஸ் வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி மெயின்ஸில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2019 Group 1 கொஸ்டினும் 2022 Group 1 mains கொஸ்டினும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு பாடமும் முடிகிறப்பவும் இந்த பாடத்துக்கான ரெஃபரன்ஸ் எல்லாம் எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான லிங்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புக்கு ஃபுல்லாக கண்டென்ட் இப்படி தான் இருக்குது. ஒரு டாபிக் ஆரம்பிக்கிறப்ப டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் எங்கே கவர் ஆகுதுங்கிறதையும் கொடுத்துட்றாங்க. அதேமாரி உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சினுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இதனுடைய கண்டென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தியரி மாதிரி இல்லாமல் எல்லாமே வந்து புல்லட் பாயிண்ட்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்கனால நம்ம ப்ரிலிமினரி மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் பேப்பருக்கும் வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அந்த புக்கில் வந்து டேட்டாஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ அந்த டேட்டாலாம் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ அப்ஜெக்டிவ் டைப்னா இந்த புக்லேருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு. இப்போ கிராமப்புற வேலைவாய்ப்பின்மையில பாருங்க, அக்டோபர் 4, 2016 நிலவரப்படி கிராமப்புற வேலைவாய்ப்பின்மை 7.8% இருந்தது. இது நகர்ப்புற வேலைவாய்ப்பின்மையை விட குறைவு. அப்ப கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா, அக்டோபர் 4, 2016 நிலவரப்படி கிராமப்புற வேலைவாய்ப்பின்மை எத்தனை சதவீதமாக இருந்தது? ஸோ அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வந்து கேட்கலாம். அடுத்து இன்னொரு கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவின் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் அப்படிங்கிறதுல எது சரி அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ல 4 கொடுத்துட்டு அதுல ஒன்று வந்து சரியா வச்சுட்டு மீதி 3 தப்பா வைக்கலாம். இல்லைன்னா 3 சரியா வச்சுட்டு ஒன்றை வந்து தப்பா வைக்கலாம். இதில் எது பொருந்தாதது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து கேட்கலாம். ஓகே, இப்போ இந்த புக்ல ஒரு சாப்டர் எடுத்து அது எப்படி இந்த புக்ல ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் கல்வி அப்படிங்கிற டாபிக் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, கற்றல் ஒரு பண்டைய தமிழ் சமுதாய கண்ணோட்டம், ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவில் கல்வி முறை. ஸோ அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சப்ஹெட்டிங்ஸ் இருக்கு. இன்ட்ரோடக்ஷன் அறிமுகம் வந்து கொடுத்துருக்காங்க. பள்ளி அமைப்பு, மத்திய இடைநிலை கல்வி வாரியம், இந்திய இடைநிலை கல்வி சான்றிதழ், பிரத்யேக பள்ளிகள், மாநில பள்ளிகள், மேற்படிப்பு உயர்கல்வி, யூஜிசியின் பங்கு, தேசிய மதிப்பீடு மற்றும் அங்கீகார கவுன்சில், அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில், உயர்கல்வியின் அமைப்பு. இப்போ நம்ம பார்த்த இந்த சப்ஹெட்டிங்ஸ் எல்லாமே இந்தியாவில் கல்வி முறை அப்படிங்கிற டாபிக்ல வந்து வந்துடுது. சரிங்களா? ஸோ இப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டா A to Z எல்லாமே வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கல்விங்கிற டாபிக்ல மெயின் ஹெட்டிங்ஸ் மட்டும் பார்த்தலாம் என்னெல்லாம் கவர் பண்ணியிருக்காங்கன்னு. இந்தியாவில் தற்போதைய கல்வி நிலை 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. அடுத்து கல்வி தொடர்பான நிலையான வளர்ச்சி இலக்கு, இந்திய அரசியலமைப்பில் கல்விக்கான விதிமுறைகள், இந்தியாவில் பல்வேறு கொள்கைகள் மூலம் கல்விகள் அமைப்பின் வளர்ச்சி, இந்தியாவில் கல்வி முறையை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள், இந்தியாவில் கல்வி முறையின் தொடர்புடைய பிரச்சனைகள், வெவ்வேறு நிலைகளில் உள்ள சிக்கல்கள், உயர்கல்விக்கான அரசின் முயற்சிகள், இந்தியாவில் கல்வித்துறையுடன் தொடர்புடைய பிற முக்கிய பிரச்சனைகள், பள்ளி கல்வி குறித்த கஸ்தூரி ரங்கன் அறிக்கை, புதிய கல்விக் கொள்கையின் மீதான விமர்சனங்கள், கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டுக்கு இடையேயான தொடர்பு, சமூக வளர்ச்சியில் கல்வியின் பங்கு, தமிழ்நாட்டின் சமூக வளர்ச்சியில் சமூக சீர்திருத்த இயக்கங்களின் தாக்கம், கல்வியும் தமிழகமும், நிதி ஆயோக்கின் பள்ளி கல்வி தர குறியீடு, அதுல பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய நிலை, தமிழ்நாடு மற்றும் புதிய கல்விக் கொள்கை, கல்வியில் சமீபத்திய முன்னேற்றங்கள். ஸோ இவ்வளோ டாபிக்ஸ் அந்த கல்வி அப்படிங்கிறதுக்குள்ளேயே வந்து கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து சொன்னதெல்லாம் வந்து மெயின் டாபிக் தான், அதுக்குள்ள சப்ஹெட்டிங்ஸ் வந்து நிறைய இருக்கு. சரிங்களா? அடுத்து இந்த 17வது டாபிக் பார்த்தீங்கன்னா வரையறைகள், அதாவது டெஃபினேஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகைன்னு என்ன, மக்கள் தொகை வெடிப்பு, மக்கள் தொகை ஈவு, மக்கள் தொகை பேரழிவு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய டெஃபினேஷன்ஸ் எல்லாமே இந்த வரையறைகளில் வச்சிருக்காங்க. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 370 பேஜஸ் இருக்கு. இந்த புக்கினுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 550 ரூபாய். நீங்கள் தமிழ் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ண தெரியல அப்படின்னா அவங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் டேரெக்டாக வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த புக்கை எப்படி ஆர்டர் பண்ணுறதுங்கிறதுக்கான டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இந்த பப்ளிகேஷனோட மற்ற புக்ஸும் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த புக்கு சேம் புக்கு பார்த்தீங்கன்னா social issues in India and Tamil Nadu, இந்த புக்கும் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறையா புக்ஸ் மெயின்ஸ் எக்ஸாமுக்கு வந்து போட்டிருக்காங்க. இந்த புக் ரிவ்யூ பற்றின ஃபீட்பேக் வந்து கீழே வந்து கொடுங்க.
உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாமுக்கு வேற ஏதாச்சும் புக் ரிவ்யூ பண்ணணும் tamizhi booksல இருந்து அப்படின்னா, ஸோ அது என்ன புக் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்பிஎஸ்சி படிச்சா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.